GD MERIT அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தின் சார்பாக அனைத்து தேர்வர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவ மாணவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் நடத்தும் வகுப்புகளை நன்முறையில் பார்த்து குறிப்புகளை எடுத்துக்கொண்டு தேர்விற்கு நன்முறையில் தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஃபஸ்ட்டு டே கிளாஸுக்கு போய்டுவோமா? அடிப்படைங்க. டிஎன்பிஎஸ்சி சக்ஸஸ் பண்ணுறதுக்கு 3 தாரக மந்திரம் தான்: விடாமுயற்சி, தெளிவான பயிற்சி, வெற்றி. அதில் அடிப்படை நல்லா படிச்சிட்டோம்னாலே 50% கொஸ்டின்ஸை நம்ம அட்டன் பண்ணிடலாம். அதுக்கேற்ற மாதிரி சிலபஸ் மாற்றிருக்காங்க. இலக்கணத்துலேருந்து 85 கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அடிப்படைகளை நம்ம தெளிவாக படித்து குறிப்பெடுத்துக்குவோம். சொல்கிறத தெளிவாக கவனமாக காதில் வாங்கிக்கோங்க. அதை ஒரு நோட்டு போட்டு இன்னிலிருந்து குறிப்படுத்திக்கிட்டிங்கன்னா அது என்றைக்கும் மாறாத விஷயங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறதெல்லாம் இலக்கணத்தில் அடிப்படையாகவே எப்பயும் எந்த காலத்துக்கும் மாறாத விஷயங்கள். அதை வந்து என்னென்னா நீங்கள் எழுதி பயிற்சி பண்ணிங்கன்னா ஒரு வாட்டி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். சரி, முதல் நாள் வகுப்பை பார்ப்போம். அடிப்படைங்க. இலக்கணம். இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு. இன்றைக்கி அடிப்படையை தான் பார்க்குறோம். அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே தெளிவாக நடத்திடுவோம். ஓகேவா? இன்றைக்கி இந்த 24 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் தெளிவாக எழுதிக்கோங்க. அடுத்தது எழுத்து 2 வகைப்படும். என்னன்னா முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும். முதல் எழுத்து அதில் 30. ஓகேவா? முதல் எழுத்து அதில் 30, உயிர் 12, மெய் 18, அதை சேர்த்து தான் 30ங்கிறாங்க. சார்பு எழுத்து 10 வகைப்படும். சிக்ஸ்த்துலேருந்தே படிச்சிருப்போம். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம் அதெல்லாம். ஆகு பெயர் ஒரு சில இடத்துக்கிட்ட தெளிவாக இருக்குது, ஒரு சில இடத்துக்கிட்ட தெளிவாக இல்லை. எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறது இன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பழைய புக்கில் இருக்குது. ஆகு பெயர் 16 வகைப்படும். ரொம்ப முக்கியமானது. ஆகு பெயர் 16 வகைப்படும். பொருள்கோள் 8 வகைப்படும். என்னென்ன பொருள்கோள்னு அடுத்தடுத்த கிளாஸில் கண்டிப்பாக நடத்திடுவோம். பொருள்கோள் 8 வகைப்படும். வலு 7 வகைப்படும். வலு ஒரு குறிப்பு வச்சுக்கோங்க. வலு 7, வலு 7 வகைப்படும். வளா 6 வகைப்படும். இந்த வளா 6 வகைப்படுமே புது புக்கில் மாணவர்கள் இந்த ஒரு வருஷம் நடத்தினதில் புது புக்கில் குறிப்பு இல்லைன்னா சொல்கிறாங்க. ஆனால் பழைய புக்கில் வளா 6 வகைப்படும்னு இருக்குது. அதனால் இது ரொம்ப முக்கியம். அசை 2 வகைப்படும். தொடை 8 வகைப்படும். தொகாநிலை தொடர் 6 வகைப்படுங்க. தொகாநிலை தொடர் 6 வகைப்படும்.
தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். சாரி, தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 குரூப் 2ல் தொகைநிலை தொடர் டேஷ் வகைப்படும், தொகாநிலை தொடர் டேஷ் வகைப்படும்னு ரெண்டத்தையும் சேர்த்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது மாறாமல் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தொகைநிலை 6, தொகாநிலை 9. பா 4 வகைப்படும். இது மூணுலேயுமே இப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அடிக்கடி படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால மூணுலேயும் கன்ஃபியூஸ் ஆகும். சிலர் வந்து கொஞ்ச நாள் படிப்பாங்க, அப்புறம் விட்டுட்டு எதுவும் வேலை ஒர்க்கு அதுன்னு போயிட்டு வந்துட்டாங்கன்னா மறந்துடுவாங்க. அதனால் இதை கொஞ்சம் கன்ஃபியூஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பா 4 வகைப்படும். அதில் வெண்பா 6 வகைப்படும். ஆசிரியப்பா 4 வகைப்படும். அகத்திணை 7 வகைப்படும். எப்பயுமே குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு நம்ம 5 திணையும் பார்த்துருவோம். இதில் கைக்கிளையும் பெருந்திணையும் சேர்த்து அகத்திணை 7 வகைப்படும். ஓகேவா? புறத்திணை 12 வகைப்படும். புறத்திணை 12 வகைப்படும். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளியை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 வகை இருக்குது. இதெல்லாம் அந்த கருப்பொருள், உரிபொருள், முதற் பொருள்லாம் பார்க்கும்போது குழு வச்சு எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருவோம். தொடை விகற்பம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டினுங்க, ரொம்ப முக்கியம். தொடை விகற்பம் 35 வகைப்படும். தொடை விகற்பம் 35 வகைப்படும். குறுக்கம் 4 வகைப்படும். ஐகார குறுக்கம், அகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் எல்லாத்தையும் அதையும் தனித்தனியாக நம்ம பார்த்துருவோம். குற்றியலுகரம் 6 வகைப்படும். குற்றியலுகரம் 6 வகைப்படும். அளபடை 2 வகைப்படும். ரெண்டே ரெண்டு தான். அதில் தெளிவாக இருந்துக்கோங்க. உயிரளபடை கன்ஃபியூஸ் ஆகிக்க கூடாது. அளபடைனா 2, உயிரளபடையும் ஒற்றளபடையும் தான். அப்போ உயிரளபடை எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். செய்யுளி செயலபடை, சொல்லி செயலபடை, இனி செயலபடைன்னு உயிரளபடை 3 வகைப்படும். அடி 5 வகைப்படும். குரலடி, சிந்தடி, அளவடி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 5 வகைப்படும். தலை 7 வகைப்படும். ரொம்ப முக்கியம். கொஸ்டின் கேட்குறாங்க அடிக்கடி. எப்படின்னா நேரொன்று அசத்தலை, நிறையொன்று அசத்தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சத்தலை, ஒன்றாத வச்சது, இந்த 7 தான். அது எத்தனை வகைப்படும்னு ஒரு வாட்டி கேட்டாலும் எந்தெந்த தலைகள் எப்படி எப்படிலாம் வரும், காய்முன் நேர், கனிமுன் நிறை, இது மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதுவும் ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அதையும் வச்சு அடுத்தடுத்த கிளாஸில் நடத்திக்கிறோம். ஓகே, இந்த 24 பாயிண்ட்டும் தெளிவாக இருந்துக்கோங்க. இலக்கணத்துக்கான அடிப்படை இதுதான். எல்லாரும் படிப்பீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, இல்லைங்கள. ஆனால் இந்த விஷயங்களை ஃபஸ்ட்டு நம்ம மறக்கக்கூடாது. இதில் தெளிவாயிட்டோம்னா அடுத்தடுத்த கிளாஸு கவனிக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.